ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் வர வர மொக்கையாக தான் இருக்கும். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெரி ஒஸ்ட்டு அப்படி தான் சொல்லி ஆகணும். ஒரு எபிசோடு கூட சிங்கிள் எபிசோட் எபிசோடு விடுங்க, promo கூட பார்க்காம வந்துட்டு இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இதை வந்து அந்த பக்கம் நூறு ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க பாருங்க, அதில் ஒருத்தரை எழுப்பி கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களே பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்புறம் எதுக்கு கமலஹாசன் வராருன்னு தெரியல. இவரோட எபிசோடுக்காக நம்மளும் வந்து ஒரு வாரமாக காத்துட்டு இருக்கோம், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம். அதாவது அர்ச்சனா நான் மட்டும் வந்துட்டு நம்ம கமலஹாசன் அவர்களுக்கு மூஞ்சி அப்படியே ஸ்விங்கின்னு போயிடும். இதே இது மாயான்னு சொன்னால் அப்புறம் பிரைட் ஆகிடும். அது என்ன மாயமோ மந்திரமோ, ஓ மாயா போட்ட மந்திரமோ என்னென்னு ஒன்றும் புரியல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்துட்டு இந்த டிக்கெட்டு ஃபினாலே வந்து ஸ்ட்ரைட்டாக டைரெக்டாக லாஸ்ட் வீக் போயிடுவாங்க ஃபினாலே வர்றதுக்கு ஓகே. அதுக்கப்புறமா யார் ஃபஸ்ட்டு அதாவது செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக போனாங்க அப்படின்ற விஷயங்களை வருஷம் வருஷம் அனௌன்ஸ் பண்ணுவார். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, எல்லாருமே பார்த்து நடந்துக்குங்க அப்படின்ட்டு போயிடுறாரு. என்ன நடக்குது அப்போ இந்த வாரம் வந்துட்டு எதுக்காக ஓட்டிங்ஸ்னு ஒன்று வச்சிங்க? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஓட்டிங்ஸ் வச்சு அதில் கம்மியான ஓட்டு இருந்த மாயாவை அனுப்பலை, அதுக்கு மேலே கம்மியாக இருந்தால் vijay varma அனுப்பலை, Vichithraக்கு நல்ல ஓட்டு இருந்துச்சு அவங்களும் அனுப்பி விட்டீங்க. அப்போ நீங்கள் இதெல்லாமே டிசைட் பண்ணிட்டீங்கன்னா எதுக்கு இந்த ஓட்டிங்ஸ்லாம் வச்சு இதுக்கு அப்போ வந்து டாப்பில் இருக்கிற அர்ச்சனா வந்துட்டு இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக நம்ம நம்ம விஷ்ணு உள்ளே போயிட்டார், ரெண்டாவது ஃபைனலிஸ்ட்டாக நம்ம அர்ச்சனா உள்ளே போகிறாங்க, தேர்டு ஃபைனலிஸ்ட்டாக நம்ம மணி போகிறாரு, இல்லை தினேஷ் போகிறாரு, ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம். எதையுமே சொல்லலை. காரணம் ஏன்னா இங்கே வந்து மாயாவுக்கு ஓட்டு கம்மியாக இருக்குது. மாயாவை சொன்னால் அவர் சொல்லுவார், மாயா வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக இருக்காங்க அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உடனே சந்தோஷத்தில் பூரிச்சு சொல்லிடுவார். இதே அர்ச்சனாவோ இல்லை மணியோ இல்லை தினேஷோ இருந்தாங்கன்னா அவருக்கு வாய் வார்த்தை வரமாட்டுது. என்னத்தை சொல்கிறது, இதுதான் நம்மளுக்கு பிடிக்க மாட்டுது. ஏன் இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கமலஹாசன் அவர்கள் இவ்வளோ ஈகோவில் வந்துட்டு ஒருத்தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சொம்பு இப்படி அடிக்கிறாரு, விஜயவர்மாவே தோக்கடிச்சிருவார் போல இருக்கு நம்ம கமலஹாசன் அவர்கள். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க நினச்ச மாதிரியே வந்துட்டு தினேஷோட நம்பிக்கையும் அர்ச்சனாவோட நம்பிக்கையும் ஃபுல்லாக உடச்சிட்டாங்க. அதேமாதிரி மாயா வந்து செம்மையாக வந்து ஒரு அழகான ஒரு வலையை பின்னி நம்ம அர்ச்சனாக்கும் தினேஷ்க்கும் கொக்கியை போட்டு அவங்க வாயாலேயே வந்துட்டு மாயா தான் வந்துட்டு வின்னராக போகிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி விட்டாங்க. செம்ம காண்டாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் மக்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடித்தமானவர்கள் ஓட்டை போட்டு உங்களோட விஷயங்களை காமிங்க. அதே மாதிரி இன்னையோட எபிசோட் முதல்ல நல்லா இருந்துச்சா இல்லையா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.